Parasakthi Sivakarthiyen நடிப்பில் சுதா அவர்கள் இயக்கத்தில் இன்று வெளிவந்துள்ள படம் தான் Parasakthi. Parasakthi தீ பரவட்டும் அப்படின்ற டேக் லைனோட அந்த படத்தை வெளியிட்டிருக்காங்க. இது ஒரு அரசியல் படமா இருக்குமோ அல்லது முழுக்க முழுக்க ஒரு வரலாற்று படமா இருக்குமோ அப்படின்ற ஒரு எண்ணத்துல தான் இன்னைக்கு சிங்கப்பூர்ல ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ காலையில போனேன். படம் ஆரம்பிக்கும் போதே ஃபர்ஸ்ட் அந்த ஆர்ட் ஒர்க் பரவாயில்லையே, ஒரு 1960களில் ஒரு தமிழகம் எப்படி இருந்தது அப்படின்றத காமிக்கிறதுக்காக நிறைய மெத்தனம் பட்டிருக்காங்களே அப்படின்ற மாதிரி ஆரம்பிச்சிச்சு. சரி, என்ன இது ஒரு அண்ணன் தம்பி பாசத்தை ரொம்ப காமிக்கிறாங்க, காதலை காமிக்கிறாங்க, எங்க அந்த குறிப்பிட்ட அந்த மொழி சார்ந்த விஷயங்கள் வரலையே அப்படின்ற ஒரு எண்ணத்தை ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல அருமையா இயக்குனர் கொண்டு வந்திருக்காங்க. ஆனால் படத்துல மெது மெதுவாக அந்த மொழி சார்ந்த விஷயங்களையும் அந்த காலகட்டத்தில் தமிழகத்தில் நடந்த அந்த போராட்டங்கள், மொழி சார்ந்த போராட்டங்களை பற்றி அந்த கதை நகரும் போது பார்வையாளர்கள் ஒவ்வொரு மனதிலையும் ஒரு ஆழமான ஒரு வலியை ஏற்படுத்தியுள்ளது. இது கண்டிப்பாக இயக்குனருக்கான வெற்றி. Sivakarthiyen அவர் ஏற்கனவே தேசபக்தி சார்ந்த ஒரு படத்துல நடிச்சு, அமரன் படத்துல நடிச்சு ஏற்கனவே நல்ல பேரும் புகழும் இருக்காரு. இப்போ இந்த Parasakthi படம் அவருக்கு டபுள் தமாக்கா. அதாவது இந்த படம் மூலமாக அவர் கண்டிப்பாக அடுத்த கட்டத்துக்கு போயிட்டாரு அப்படின்றதுல எந்த ஒரு ஐயமும் இல்லை. Sivakarthiyenaக இருக்கட்டும் அல்லது இயக்குனராக இருக்கட்டும் அல்லது படத்தில் வர ஒவ்வொரு கேரக்டருமே அவர்களுடைய பங்கை அருமையா செஞ்சிருக்காங்க. இது வந்து ஒரு ஆர்டிஸ்டிக் மூவி என்பதுல எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. சரி, இந்த படத்துல அரசியல் இருக்கா இல்லையா அப்படின்னா, அரசியல் என்பதை அவர்கள் அந்த மொழி சார்ந்த விஷயத்தோட மறைமுகமாக வச்சிருக்கிறதுனால நேரடியாக இந்த படம் பார்க்கும்போது ஒரு அரசியல் கலந்த கலவை இருப்பது நம்மளால உணர்றதுக்கான வாய்ப்புகள் மிக மிக குறைவு. இதுல அறிஞர் அண்ணா மற்றும் பல்வேறு அரசியல் தலைவர்கள் பற்றிய சில காட்சிகள், வெகு சில காட்சிகள் மட்டுமே தான் வருது. ஆனா இந்திரா காந்தி அவர்களை நினைவுபடுத்தக்கூடிய வகையில், ஏன்னா இந்திரா காந்தின்ற பேர் அவங்க உபயோகப்படுத்தல, இந்திரா காந்தியை நினைவுபடுத்துவதற்காகவும் அல்லது இந்திரா காந்தி சார்ந்த பல்வேறு காட்சி அமைப்புகள் வருது. அது எல்லாமே ரொம்ப அருமையா இருக்கு. Jayam ravi இந்த படத்துல தாறுமாறு தக்காளி சோறு அருமையா நடிச்சிருக்காரு. ஒரு வில்லன் கதாபாத்திரத்தை எவ்வளவு அருமையா பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு பண்ணியிருக்காரு. ஆனா இதை இவர் செஞ்சிருக்கணுமா அப்படின்ற கேள்விக்கு தான் எங்ககிட்ட பதில் இல்லை. ஏன்னா இந்த மாதிரி ஒரு வில்லன் கதாபாத்திரம் ஏற்படுத்தினால அவரை பார்க்குறவங்களுக்கு ஒரு காழ்ப்புணர்ச்சி தான் வருமே தவிர, நாளைக்கு அவர் ஒரு படத்துல ஹீரோவா நடிக்கும் போது அதுக்கு கை கட்டுற எண்ணம் குறையும் என்பதில் கண்டிப்பாக எந்த ஒரு சந்தேகமும் இல்லை. மனுஷன் அந்த அளவுக்கு அருமையா நடிச்சிருக்காரு. Sivakarthiyen நடிப்பு சொல்லவே தேவையில்லை. இந்த படத்துல அல்வா மாதிரி அவர் சாப்பிட்ருக்காரு இந்த படத்துல. அதாவது ஒரு புறநானூற்று குழுவின் தலைவனாக அவருடைய படையா இருக்கட்டும், அதன் பிறகு தம்பி மேல இருக்கிற பாசமா இருக்கட்டும், அதன் பிறகு எனக்கு இதெல்லாம் வேணாப்பா, ஏன்னா ஹிந்தி கத்துக்கிட்டே என்னுடைய வேலையை செய்கிறேன் அப்படின்று ஒதுங்கி போகக்கூடிய ஒரு சூழலாக இருக்கட்டும், அப்புறம் திரும்பவும் இல்லை இல்லை எனக்கு என்னோட மொழி முக்கியம் அப்படின்னு முன்ன வரதா இருக்கட்டும், அவர் செஞ்ச சிறப்பான செயல்கள் பல இருக்கு இந்த படத்துல. ஒட்டு மொத்தத்துல இந்த படத்தை திரையரங்கில் பார்க்கும்போது பல்வேறு காட்சிகளில் நம் கண் கண்டிப்பாக கலங்கத்தான் செய்யும். இது ஒரு மிகைப்படுத்திய படம் என்பதிலும் எந்த ஒரு ஐயமும் இல்லை. ஏன்னா இயக்குனர் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தணுன்றதுக்காக சில விஷயங்களை மிகைப்படுத்தியிருக்கிறார். வரலாற்றை அங்கங்க அவங்க இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரியோ அல்லது அவங்க தயாரிப்பு குழுக்கு ஏற்ற மாதிரியோ அவங்க அந்த வரலாற்று நிகழ்வுகளையும் பல்வேறு நிகழ்வுகளையும் மாற்றி அமைத்திருக்காங்க. ஆனால் மொத்தத்தில் தமிழர்கள் அனைவரும் நம் Tamil உணர்வு எவ்வாறு இந்த இத்தனை வருஷமா Tamil வந்து அழியாமல் இருக்கிறதுக்கான காரணம் என்ன என்பதை உணர்வதற்கான ஒரு சிறப்பான படம் தான் Parasakthi.